Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் எதை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம்னா, archunaramanathan அவர்கள் ஒரு வலையொலி காணொளியை இட்டிருக்கின்றார். அந்த வலையொலி காணொளி சம்பந்தமான விடயப்பரப்பு தொடர்பாகத்தான் நாங்கள் இப்போ ஒரு அலைசி ஆராய்வு ஒன்றை செய்ய போகிறோம். அதில் குறிப்பாக archunaramanathan அவர்கள் என்ன பொருள்பட இந்த வலையொலி காணொளியை இட்டிருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, தேசிய தலைவர் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நிந்தித்த அறப்படித்த பிக்கு என்கின்ற பொருள்பட அவர் அந்த வலையொலி காணொளியை இட்டிருக்கின்றார். அந்த வலையொலி காணொளியில் அவர் டிராக்டர் சின்னம் ஒன்றுல டிராக்டர் சின்னம் ஒன்று ஒரு ஒரு சின்னத்தை வைத்து கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பிக்கு அவர்களை, அல்லது டிராக்டர் சின்னத்தை சின்ன கட்சி ஒன்றுல அங்கத்துவம் வகிக்கின்ற ஒரு பிக்கு ஒருவருக்கு அவர் சொன்ன விடயம் சம்பந்தமாக தமிழிலும் சிங்களத்திலும் பதில் சொல்லும் முகமாக இந்த வலையொலி காணொளியை இட்டிருக்கின்றார். அதில் குறிப்பாக பல விஷயங்கள் தொடர்பாக அவர் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். முதலாவதாக அவர் போட்ட அந்த வலையொலி காணொலி தொடர்பான சில முக்கியமான விஷயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இப்போ பார்ப்போம். அதாவது வந்து அவர் விட்ட தலைப்பு வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நிந்தித்த அறப்படித்த பிக்கு என்கின்ற முகமாகத்தான் அவருடைய அந்த காணொலி ஏற்றிருக்கிறார். அந்த காணொலி என்று பார்க்கின்ற பொழுது அந்த காணொலியின் முகப்பு படத்தில் வீடியோ டிரான்ஸ்லேஷன் பிரபாகரனை நிந்திக்கும் அறப்படித்த பிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு மூன்று என்கின்ற வகையில் அந்த அவருடைய அந்த முகப்பு முக அவருடைய அந்த வலையொலி காணொலியின் முகப்படம் இருக்கின்றது. அதில் அவர் தமிழிலும் சிங்களத்திலும் அந்த விளக்கத்தை அவர் அளித்திருக்கின்றார். அவர் ஏன் சிங்களத்தில் அந்த விளக்கம் அளித்தார் என்றால், சிங்கள மக்களுக்கு அந்த பிக்கு என்ன விஷயம் சொன்னவர் என்ற விடயம் போய் சேரணும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிக்குவுக்கு பதிலளிக்கும் முகமாகவும் அந்த அவர் அளிக்கிற பதில் வந்து பிக்குவுக்கு விளங்க வேண்டும் என்கின்ற ஒரு பொருள்படவும் அந்த காணொலியை அவர் இட்டிருக்கின்றார். முதலாவதாகவே அவர் பேசுகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பிக்குண்ட காணொலியையும் அதோடு இணைத்து தான் பேசுகிறார். அவர் பேசுகின்ற பொழுது இந்த நாடு பிக்கு பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்கிறார் என்றால், archunaramanathan அவர்கள் முன்னர் முதல்ல ஒரு முகவுரை மாதிரி சொல்கிறார். அதில் வந்து இந்த நாடு சிங்கள மக்களுடைய நாடு, இந்த நாடு சிங்கள மக்கள் தான் இந்த நாட்டில் இருக்கின்றார்கள், அதாவது இந்த மக்கள் சிங்கள நாடு சொந்தமானது என்ற பொருள்படத்தான் அவர் பேசுகிறார். முதன்மை குடிகளும் சிங்களவர்கள் என்ற பொருள்படத்தான் இங்கே அவர் அந்த பிக்கு பேசினார் என்கின்ற விஷயத்தை யார் சொல்கிறார் என்றால் archunaramanathan அவர்கள் சொல்கிறார். archunaramanathan தன்னோட கணி தன்னோட விடிய பிறப்பில் பேசுகின்ற பொழுது உண்மையிலேயே இந்த நாடு தமிழர்களுடைய நாடு, இந்த சிங்களவர்கள் வந்தவர் குறிகள் என்ற பொருள், அதாவது வந்து இந்த சிங்களவர்கள்லாம் இங்கே வந்திருந்தார்கள். அதாவது வந்து விஜயனுடைய வருகைக்கு பின்னர் தான் சிங்கள இனம் என்கின்ற ஒரு இனம் இங்கே வருது. அதாவது வந்து ஆரிய இனம் வந்து இங்கே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது என்ற பொருள் போட அவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த வரலாறுகள் எல்லாம் மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. சிங்கள புத்தகங்கள்லையும் சரி, தமிழ் புத்தகங்கள்லையும் சரி, இந்த வரலாற்று வந்து வரலாறுல வந்து சிங்கள மக்களுக்கு முன்னுரிமை கொடுக்கின்ற ஒரு வரலாறு வகையான விடயம்தான் இருக்கின்றது. இருந்தாலும் கூட இந்த சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லீம்கள் என்ற பிரிவினை இல்லாமல் நாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அரசியலை தான் archunaramanathan அவர்கள் தான் முன்னெடுத்து வருவதாகவும், அந்த அரசியல் சம்பந்தமான விஷயங்களில் பேசுகின்ற பொழுது ஒரு சிலர் தன்னை விமர்சிக்கும் முகமான கருத்துக்களை முன்வைத்ததாகவும் சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் பேசுகின்ற பொழுது அந்த முஸ்லீம் திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயத்தை பாராளுமன்றத்தில் முன்வைத்திருப்பார். அது தொடர்பான பல விமர்சனங்கள் இருந்திருந்தது. முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்துமே அது தொடர்பான விமர்சனங்கள் முன்வைத்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டுமில்லை, ச இது வலையொலிகள்லையும் சரி, சமூக வலைத்தளங்கள்லையும் சரி, அவர் அந்த கருத்தை பாராளுமன்றத்தில் தெரிவித்த பிறகு அர்ச்சுனா அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிரான பல முக்கியமான விஷயங்கள் அதில் வந்திருந்தது. அந்த விமர்சனங்கள் வந்து வந்திருந்தது. அப்போ நாங்கள் இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த குறிப்பிட்ட அந்த கட்சியினுடைய ஸ்பீக்கர் அவர்கள் என்ன விஷயத்தை சொல்லியிருக்காருண்டா, இந்த archunaramanathan அவர்கள் பேசுகின்ற பொழுது தமிழீழ மக்களுக்கு வணக்கம், தமிழீழ வணக்கம் என்கின்ற பொருள் அவருடைய விழிப்பே இந்த தமிழீழம் சம்பந்தப்பட்டதாகத்தான் இருக்கின்றது. ஆனால் தமிழீழம் மக்கள்லாம் இங்கே இருக்கின்றார்களா? தமிழீழம் என்ற ஒரு நாடு இருக்கா? எப்படி நீங்கள் தமிழீழம் என்று பேசலாம் என்கின்ற பொருள்பட அந்த பிக்கு அவர்கள் பேசியிருந்தார். இப்போ அதுக்கு archunaramanathan அவர்கள் பதிலளிக்கின்ற பொழுது, தமிழீழம் என்ற ஒரு நாடு வந்து நாங்கள் சொல்கின்ற பொழுது இலங்கையே ஈழம் என்று தான் அழைத்திருக்கின்றார்கள். நீங்கள் உங்களுடைய தேசிய அதாவது வந்து தேசிய கீதத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்த தேசிய கீதத்திலே வந்து ஈழ சிரோமணி வாழ்வுரு பூமணி என்கின்ற விஷயம்தான் பேசப்படுகின்றது. அப்போ ஈழ சிரோமணி என்கின்ற விஷயத்தில் ஈழ நாடை பற்றி தான் குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் முன்னைய நாட்களில் இந்தியாவில் இருக்கிறவர்கள் கூட நாங்கள் ஈழத்துக்கு செல்கின்றோம் என்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே பழைய கல்வெட்டுகளை நாங்கள் எடுத்து நோக்கினால் கூட அதில் ஈழம் என்கின்ற பொருள் பெயர் தான் பாவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஈழம் சம்பந்தமாகத்தான் இங்கே நாங்கள் பேசப்போகின்றோம். ஈழம் சம்பந்தமான, அதாவது வந்து ஈழ நாடு என்கின்ற விடயம் சம்பந்தமாகத்தான் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆக ஈழம் என்றால் இலங்கை என்கின்ற பொருள்பட யார் சொல்லியிருக்கிறார் என்றால் archunaramanathan அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் அந்த விஷயம் தொடர்பாக பேசின பிறகு அவர் archunaramanathan அவர்கள் பைத்தியம், சில கருத்துக்களை பைத்தியம் போல முன்வைக்கின்றார் என்கிற பொருள்பட யார் அந்த குறிப்பிட்ட பிக்கு அவர்கள் பேசியிருப்பார் archunaramanathan அவர்களை. அதுக்கும் archunaramanathan அவர்கள் தன்னுடைய விமர்சனத்தை சொல்லியிருந்தார். இப்படியான பல வார்த்தை பிரயோகங்களை வச்சு அவர் தன்னுடைய விடயங்களை முன்வைக்கின்றார். ஆனால் உண்மையிலேயே இந்த விஷயங்களை எல்லாத்தையும் வைத்துக்கொண்டு நான் பாராளுமன்றத்தில் ஒரு சிறப்புரிமை பிரச்சனையை முன்வைத்து அந்த குறிப்பிட்ட பிக்குவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். ஆனால் நான் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள மாட்டேன். உண்மையிலேயே அது ஒரு தேவையில்லாமல் அவர்களோட சண்டை பிடிக்கிறது வந்து மிக ஒரு ஒரு நேரத்தை வீண்விரயம் செய்யும் முறை என்கின்ற விமர்சனத்தில் வந்து archunaramanathan அவர்கள் அதற்கும் ஒரு பதிலளித்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் archunaramanathan பேசுகிற பொழுது ராவண தேசம், இது வந்து ராவண தேசம் என்கின்ற பொருள்பட அவர் பேசியிருக்கின்றார். அதாவது வந்து இது வந்து ராவணர்கள் வந்து ராவணன் தமிழன், ராவணன் தான் ஒரு காலத்தில் இலங்கையை ஆண்டானுங்கிற விஷயம் வந்து பேசப்படுகின்றது. அதை இப்போ சிங்கள மக்களும் கூட ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். முன்னைய காலகட்டங்களில் இது archunaramanathan பேசின விடயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விடயம்தான். முன்னைய காலகட்டத்தில் இந்த சிகிரியாவை கட்டினது காசியப்பன் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் எங்களுடைய வரலாறு புத்தகத்திலையும் படித்திருக்கிறோம். இப்பயும் கூட அந்த வரலாறு வந்து சிகிரியாவை காசியப்பன் மன்னனுடைய என்று தான் பேசுகின்றோம். ஆனால் உண்மையிலே சிகிரியாவை கட்டினது ராவணன் என்கின்ற வரலாறுகள் தான் மடைமாற்றம் செய்யப்பட்டு காசியப்பன் என்று மாற்றப்படுகிறது. அது ஒரு வகையில் இருக்க இப்போ ராவணன் இலங்கையை ஆண்ட ஒரு வீர மகன் அல்லது வீர மன்னர் என்கின்ற விஷயத்தை சிங்களவர்கள் ஒத்துக்கொண்டிருந்தாலும் கூட இப்போ சிங்களவர்கள் என்ன விஷயத்தை சொல்றாங்கன்னா ராவணனும் சிங்களவன் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் சொல்ல முனைகின்றார்கள். இது எவ்வாறாக இருந்தாலும் கூட எங்களுடைய வரலாறுகள், கல்வெட்டுக்கள், ஓலைச்சுவடிகளில் இப்பயுமே ராவணன் ஒரு தமிழன், தமிழ் ராவணன், அது மட்டும் இல்லாமல் அவரோடு சிவபக்தன் என்கின்ற விஷயத்தையும் பல வரலாற்று ஆதாரங்கள் வந்து எங்களுக்கு முன்வைக்கின்றன. இது ஒரு வகையில் இருக்கேக்க இந்த விஷயம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது அவர் இந்த ராவணன் விடயத்தை முன்வைச்சிட்டு முதலாவதாக இங்கே நான் இருந்த குடிகள் வந்து தமிழர்கள் என்ற விஷயத்தை அவர் சொல்ல முனைகின்றார். யார்? archunaramanathan அவர்கள் இந்த முதலாவது குறைகள் குடிகள் வந்து முதலாவது குடிகள் வந்து தமிழர்கள் என்ற விஷயத்தை சொல்ல வாரார். யார்? அந்த குறிப்பிட்ட பிக்குக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக. அடுத்ததாக அந்த பிக்கு இன்னொரு விஷயத்தை முன்வைக்கின்றார். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை archunaramanathan இப்போ கையில் எடுக்கிறார். பதிமூன்றாவது திருத்தத்தை கையில் எடுப்பதன் ஊடாக archunaramanathan அவர்கள் தன்னுடைய அதாவது வந்து பதிமூன்றாவது திருத்தத்தை கையில் எடுத்து எங்களுடைய நாட்டை பிளவுபடுத்துகின்ற ஒரு செயற்பாட்டை ஏற்படுத்த போகின்றார். அந்த நடவடிக்கைக்காகத்தான் இப்போ archunaramanathan அவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே அவர் இதன் மூலமாக நாட்டை பிளவுபடுத்துகின்ற முயற்சிகளில் கூட ஈடுபடலாம். அதிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கிற பொருள்பட அந்த குறிப்பிட்ட யார் அந்த பிக்கு அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்ற பொருள்பட archunaramanathan அவர்கள் அந்த அவருடைய காணொலியை போட்டு அதற்குரிய அந்த மொழிபெயர்ப்பையும் செஞ்ச பிறகு இன்னொரு முக்கியமான விஷயத்தை அவர் சொல்கிறார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிமூன்றாவது திருத்தம் என்ற சீர்திருத்தம் என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கின்ற ஒரு முக்கியமான விஷயம். அந்த பதிமூன்றாவது சீர்திருத்தத்தை வந்து கையில் எடுக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லை, சட்ட ரீதியாக கூட தவறு இல்லை. ஏன்டா அரசியலமைப்பு திருத்தத்தில் வந்து அது ஏற்கனவே இருக்குது, பிறகு நாங்கள் அதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லணும். உண்மையிலேயே அப்படியான விஷயங்கள் வந்து தமிழ் மக்களுக்கு நீதியை பெற்றுத் தருகின்ற விஷயங்களாக இருக்கின்றன. ஆகவே அந்த விடயங்கள் ஊடாகத்தான் எங்களுடைய காணி போலீஸ் அதிகாரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற பொருள்பட அவர் archunaramanathan அவர்கள் தன்னுடைய விடயப்பரப்பில் பேசுகின்றார். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது வந்து இந்த விடயத்தின் மெயின் விஷயத்துக்கு வருவோம். மெயின் விஷயத்துக்கு வருகின்ற பொழுது பிரதான விடயம் வந்து விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை நிந்தித்து அறப்படித்த பிக்கு என்கின்ற பொருள்படத்தான் அவர் அந்த தன்னுடைய முக பக்கத்தையும் இட்டிருக்கின்றார். அதாவது வந்து முகப்பு பக்கத்தையும் தன்னுடைய வலையொலி காணத்துக்கு காணொலியில் இட்டிருக்கிறார். அப்போ அது சம்பந்தமாக என்ன விஷயம் நடந்தது என்று பார்த்தோமானால், அந்த குறிப்பிட்ட பிக்கு நீ யாரை வழிபடுற, இந்த archunaramanathan அவர்கள் நீங்கள் யாரை வழிபடுறீங்க, இவங்க பிரபாகரன் நீங்கள் வழிபடுறீங்களா, பிரபாகரன் நீங்கள் தெய்வமாக பார்க்கின்றீர்களா என்கின்ற விஷய பொருளை archunaramanathan அவர்களை பேசியிருக்கிறார். அப்போ அதற்கு archunaramanathan பதிலளிக்கும் பொழுது என்ன விடயத்தை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை வழிபடுறேன் வச்சுக்கொள்ளுவோம். நான் யாரை வழிபட்டாலும் அதனுடைய மத சுதந்திரம் என்று வையுங்க. உதாரணமாக நான் அல்லாஹ் வழிபடுறேன், முருகனை வழிபடுறேன், இயேசுவை வழிபடுறேன் என்றால் அதனுடைய மத சுதந்திரம். இப்போ யார் யாரை வழிபடுற ஒரு எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகின்ற அல்லது கடைப்பிடிக்கின்ற உரிமை வந்து இருக்கின்றது. எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றுகின்ற, கடைப்பிடிக்கின்ற, எந்த ஒரு மொழியையும் பேசுகின்ற, அந்த மொழி கலாச்சாரம் பண்பாடுகளை பின்பற்றுகின்ற உரிமை வந்து மக்களுக்கு இருக்கின்றது. இது வந்து மனித உரிமைகள் ஒன்று. இதை எப்படி அவர் இல்லை என்று சொல்ல முடியும் என்ற விஷய பொருளையும் யார் கழிச்சிருக்கார் என்றால் archunaramanathan அவர்கள் அவர்களுக்கு பதிலடி சொல்லும் முகமாக அந்த விடயத்தையும் அவர் சொல்லியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அந்த பிக்கு அடுத்ததாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது வந்து அவர் என்ன விஷயம் பிறப்பில் சொல்கிறாருன்னா, அந்த முன்னைய காலகட்டங்களில் போர் சூழல் நடந்த சம்பந்தமான விடயத்தில் வந்து ஒரு முக்கியமான விடயத்தை சொல்கிறார். அது என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த போர் சூழல் நடைபெற காலப்பகுதியில் இங்கே இருந்து தப்பி போன ஒரு நபர் பற்றின ஒரு விடயத்தை அவர் குறிப்பிடுகின்றார். அவர் பேசுகிற அவர் சொல்லுகின்ற பொழுது இங்கேருந்து தப்பி போன ஒரு நபர் என்றார் சொல்லுகிறார். அதாவது வந்து சுபாஸ்கார சுபாஸ்கரன் அலிராஜ் என்கின்ற ஒருவர் வந்து இங்கேருந்து தப்பி போயிருந்தார். தப்பி போயிருந்து அவர் பல விஷயங்களையும் அங்கே அங்கே வெளிநாடுகளுக்கு தப்பி போயிட்டு திருப்பி இங்கே வந்திருந்தார். இங்கே வந்த பிறகு இங்கே டில்சான், அது மட்டும் இல்லாமல் ஆக்டர் ரஞ்சன் ராமநாயக்க போன்றவர்களை வைத்துக்கொண்டு ஒரு கட்சி ஒன்று உருவாக்குறார். மைக் சின்னத்தில் ஒரு கட்சி ஒன்று உருவாக்குறார். அந்த கட்சியை உருவாக்கி அதில் அந்த கட்சியில் வந்து சிங்களவர்களுக்கு எதிரான கருத்தியல்களை அந்த கட்சி சம்பந்தமான விடயங்களில் அவர் பேசுகிறார். அதாவது அவருடைய பின்புலத்தில், அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த நபருண்ட பின்புலத்தில் அல்லது அவருடைய பொருளாதார பொருளாதார உதவியோடு அந்த மைக் சின்னத்தில் ஒரு கட்சி ஒன்று உருவாகுது. அந்த கட்சி வந்து என்ன செய்தண்டா, இந்த அதாவது வந்து குறிப்பிட்ட சிங்கள மக்கள் சம்பந்தமான ஒரு அவதூறுகளை பரப்புது என்ற பொருள்பட அந்த பிக்கு அவர்கள் பேசியிருந்தார். அப்போ அதற்கு யார் archunaramanathan அவர்கள் பதில் சொல்லுகிற பொழுது, எனக்கு ஒரு தெரியாத அரசியல் உண்டு, அப்படி அந்த அந்த குறிப்பிட்ட நபரும் சுபாஸ்கரன் நடராஜ் வந்து லைக்காவனுடைய ஓனரை பற்றி தான் அவர் சொல்கிறாரோ தெரியல, ஆனால் அந்த கதையில் ஒரு பெரிய பெரித பெரிய ஒரு தெளிவொன்று இல்லை என்கிற பொருள்பட அவர் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமன் அவர்கள் சொல்கிறார். அப்போ அவர் சொல்லுகின்ற பொழுது அந்த விடயத்தில் இது வந்து லைக்காவனுடைய ஓனராக இருக்கலாம், ஆனால் அது தொடர்பாக அவர் அவர் கயச்ச இதில் வந்து ஒரு தெளிவில்லை என்கின்ற விஷய பிறப்பில் அல்ல அந்த பொருள்பட archunaramanathan ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார். ஆகவே இது இவ்வாறு இருக்க இந்த விஷயத்தில் வந்து அவர் archunaramanathan அவர்கள் அந்த பிக்குவை மட்டும்தான் விமர்சித்தவராண்டா இல்லை, இப்படி பிக்கு போல அரசியல் ரீதியாக இனவாதத்தை பரப்புகின்ற பலர் செயற்படுகின்றார்கள். உதாரணமாக அந்த பிக்கு பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இப்படியா archunaramanathan மாதிரி நாங்கள் பேசியிருந்தால், ஒரு பிக்கு பேசியிருந்தால் அந்த பிக்கு கைது செய்யப்பட்டிருப்பாருன்னு சொல்லியிருந்தேன். அதற்கு archunaramanathan அவர்கள் மட்டக்களப்பில் ஒரு பிக்கு என்ன அடாவடித்தனங்கள் எல்லாம் மேற்கொண்டாருன்னு எங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் சா செய்திகளூடாக வேற பார்த்துருக்கின்றோம். அப்போ அவர் மேல் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்ற பொருள்பட அவர் பேசியிருந்தார். அப்போ அது ஒரு அந்த விடயத்தை பேசினது மட்டுமில்லாமல் எங்களுடைய தமிழர் தரப்பிலையும் இப்போ இனவாதம் சம்பந்தமான கருத்துக்களை பரப்பக்கூடியவர்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதை நாங்கள் மறுக்க முடியாது. குறிப்பாக velsnsuvamikal அவர்களை அவர் சொல்கிறார், velsnsuvamikal அவர்கள் இனவாத கருத்துக்களை பரப்புகின்றார் என்ற பொருள்பட archunaramanathan அவர்கள் சொல்கிறார். இந்த விமர்சனம் வந்து பலராலேயும் முன்வைக்கப்பட்டிருந்தது தான். குறிப்பாக இந்த velsnsuvamikal சம்பந்தமாக பசீர் காக்கா அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பில் வந்து பேசுகின்றார். அதாவது வந்து இந்த அணையா விளக்கு போராட்டத்தில் வந்து velsnsuvamikal அவர்கள் கதைத்த சில கதைகள் வந்து இந்த போராட்டத்தின் கண்ணோட்டத்தை திசை திருப்பியிருந்தது. இந்த போராட்டத்தில் வந்து நடந்த குழப்பங்களுக்கு அந்த உரையும் ஒரு காரணமாக இருக்கலாம் என்கின்ற ஒரு விமர்சனத்தை பசீர் காக்கா அவர்கள் அந்த ஊடக சந்தி பசீர் காக்கா ஐயா அவர்கள் அந்த ஊடக சந்திப்பில் வந்து சொல்லியிருப்பார். ஆக இப்படியாக பல விஷயங்கள் சம்பந்தமாகவும் archunaramanathan ராமநாதன் அவர்கள் அந்த விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அதாவது வந்து இந்த இந்த விடயம் சம்பந்தமாக பேசுகிறவர்கள் வந்து குறிப்பாக எங்களுடைய தமிழ் பரப்பிலையும் இருக்கின்றார்கள். அதில் velsnsuvamikal அவர்கள் அதில் விமர்சனமாக முன்வைத்திருந்தார். ஆகவே இப்படியாக இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையும் எங்களுடைய ஈழப் போராட்டத்தையும் சில பிக்குகள், அதாவது வந்து ஒரு சில பிக்குகள், எல்லாரும் இல்லை, ஒரு சில பிக்குகள் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டை தெரிவிக்கிறவர்களும் இருக்கின்றார்கள், அதில் எதிரான நிலைப்பாட்டை தெரிவிக்கிறவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் சிலர் இதை அவதூறு பரப்பும் முகமாகவே இந்த கருத்துக்களை முன்வைக்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இப்படியான சில பிக்குகள் வந்து சிங்கள மக்கள் மத்தியில் தமிழர்களுடைய போராட்டங்கள், தமிழர்களுடைய தமிழர்கள் அனுபவித்த வலிகள் சம்பந்தமாக, தமிழர்கள் இன்றுமே தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாக நீதி கேட்டு போராடுகின்ற போராட்டங்கள் சம்பந்தமான ஒரு தவறான புரிதலை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்திவிடக் கூடுமோ என்கின்ற அச்சம் தான் எழுகின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மை காலமாக செம்மணி அணையா விளக்கு போராட்டத்தில் கூட சிங்களவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் செம்மணியில் இருக்கிற இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக நீதி கிடைக்க வேண்டும் என்று இப்போ கூட சிங்கள சிவில் சமூக செயற்பாளர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருக்கின்றார். அப்படி தொடர்ந்துமே தமிழர்களுடைய நிலைப்பாடுகள் சம்பந்தமாக சிங்கள மக்கள் மத்தியிலேயும் இப்போ ஒரு புரிதல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ எல்லாராலையும் சொல்லப்படுற விஷயம், அதாவது செம்மணி அணையா விளக்கு போராட்டம் சம்பந்தமாக சிங்கள ஊடகங்கள் தவறாக அதை போய் சேர்த்திருந்த சிங்கள ஊடகங்களும் சில சிங்கள இனவாதம் பேசுகின்ற அரசியல்வாதிகளும் என்ன மாதிரி போய் சொல்லியிருக்கிறார், என்ன மாதிரி சிங்கள மக்கள்கிட்ட போய் இந்த விஷயத்தை செம்மணி சம்பந்தமான விஷயத்தை போய் சேர்த்திருக்கிறாங்கன்னா, ஒன்றாவது விடுதலை புலிகள் அமைப்பினுடைய அமைப்பினர்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். பிறகு விடுதலை புலி அமைப்பினர்கள் கொன்ற மக்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியிருந்தார்கள். விடுதலை புலி அமைப்பினரால் கொல்லப்பட்ட இராணுவத்தினர் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று பொய்யான அல்லது மடைமாற்றம் செய்யப்பட்ட கருத்துக்களை மக்கள் மத்தியில், சிங்கள மக்கள் மத்தியில் பரப்புற ஒரு நோக்கத்தோடு பேசியிருந்தார்கள். ஆகவே அதே போல தான் இப்போ இந்த பிக்கு சொன்ன கருத்தும் சிங்கள மக்கள் மத்தியில் ஒரு தவறான புரிதலை ஏற்படுத்தலாம். அவர் வந்து கடைசியாக முடிக்கின்ற பொழுது அந்த பிக்கு என்ன சொல்கிறாருண்டா, அந்த குறிப்பிட்ட அந்த மைக் சின்னத்தில் போட்டியிட்டவர்களுக்கு மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஆகவே அப்படி நிராகரிப்புகள் அவர்களுக்கு நடந்திருக்கின்றன, அதை விடுவோம். ஆனால் இன்றும் கூட இது சம்பந்தமாக பேசுவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக இல்லை. ஆகவே என்னை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக பாராளுமன்றத்துக்கு நான் வந்தால் இந்த விஷயங்களை செய்வேன். ஆகவே தன்னையும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் அழைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பொருள்பட அவர் பேசியிருந்தார். ஆகவே archunaramanathan அவர்கள் விமர்சனம் செய்கின்ற பொழுது என்ன விடயத்தை சொல்கிறாருண்டா, கடைசியாக அந்த அந்த பிக்கு அவர்கள் என்னத்தை கேட்டு என்னத்தை என்ன விடயத்தை கேட்டு அவர் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார் என்றால், தனக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வேணும் என்றதை கேட்டு தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கின்றார். ஆகவே இவை அனைத்துமே அவருடைய பதவிக்கானவை என்கின்ற பொருள்பட archunaramanathan அவர்களை பேசியிருக்கின்றார். ஆகவே இதுதான் இங்கே அரசியல் பரப்பிலே நடக்கிற விடயம். தங்களுடைய பதவிக்காகவும் அரசியல் இருப்புக்காகவும் சரி சில பிழையான கருத்துக்களை சிங்கள மக்கள் மத்தியில் போய் சேர்க்கின்ற ஒரு அரசியலும் இங்கே இருக்கின்றது உண்மையிலேயே மறக்க முடியாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது.